எடுக்கலாமான்னு தெரியல. ஆனால் வீடியோ எடுக்கக்கூடாதுலாம் போடல. சூப்பராக இருக்குது. இங்கே மெடிடேஷன் சொல்லிட்டு ப்ரேயர் ஹால் போட்டிருக்காங்க. அப்புறமேட்டு அங்கே வந்து விநாயகருக்குன்னு சொல்லி ஒரு செப்பரேட் பிளேஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அங்கே நாகம்மாவுக்குன்னு செப்பரேட் பிளேஸு. அப்புறம் அங்கே ஆஞ்சநேயர், இங்கே வந்து பெருமாள், அவ்வளோதான். இங்கேயும் மெடிடேஷன் சூப்பராக இருக்குது. ஒரு லான் மாதிரி இங்கே க்ரியேட் பண்ணியிருக்காங்க. செமையாக இருக்குது. அப்படியே நல்ல பெரிய ஏரியா ஃபுல்லாக சுற்றி மரம்.
ஏய், சும்மா இரு.
அவங்களே எடுக்க விட்டாலும் இவங்க எடுக்க வேணாம். போரூர் ஆஞ்சநேயர் கோயில் அர்ஜுன் கட்டினதா சொல்லுவாங்க, ஆக்டர் அர்ஜுன். சூப்பராக இருக்குது. லைட் போட்டு எங்கள் வீட்டுக்காரர் திட்டுவார். நோ பேபி, இது எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நல்லா இருக்குது ஒரு மாதிரியாக. அந்த புல்லு மேலே உட்காந்து ஒருத்தர் தியானம் பண்ணுற போர்டெலாம் இல்லை, போங்க.
வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு போர்டு போட்டிருப்பாங்கன்னு சொல்லி உன்னை சொல்ல போகிறாங்க.
தனஸ்ரீ வந்தாலும் அப்போ இந்த இடத்துக்கு கொடுத்துக்கலாம். வீட்டிலேருந்து 20 நிமிஷம் தான் போரூரில். சூப்பராக இருக்குது. இங்கே வந்தால் பாப்பா எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. நல்லா விளையாடுறது. இது இவ்வளோ வெயில்லையும் ஒரு வெயிலும் தெரியல. அதே மாதிரி சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் தனஸ்ரீ வந்தால் குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணலாம். அதே மாதிரி நிம்மதியாகவும் இருக்குது. நல்லா காற்று இல்லைங்க. பக்கத்துலேயே தென்னை மரத்தோப்பு. இப்படியே பிரசாதமும் கிடைத்து விட்டது. சாமி பிரசாதம். பிரசாதம் கொடுத்து பிரசாதம் சாப்பிட்றதுக்கும் தனியாக லான் மாதிரி சும்மா குட்டியாக ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. நான் அவ்வளோ நேரம் வீடியோ எடுத்து எதுவும் எதுவும் சொல்லலை. ஒரே ஒரு ஃபோட்டோ தான் எடுத்தார் இவர். எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க.